பூவிருந்தவல்லியில் கடந்த 24 மணி நேரத்தில் 11 சென்டிமீட்டர் மழை பெய்துள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். பூவிருந்தவல்லியில் கடந்த 24 மணி நேரத்தில் 11 சென்டிமீட்டர் மழை பெய்துள்ளது. இது பற்றிய விரிவான விவரங்களுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் பாலாஜி. பாலாஜி, விவரங்கள்.
தென்கிழக்கு அரபிக்கடல் மற்றும் அதனையொட்டிய கேரள கடலோர பகுதிகளில் வந்து மேல் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவி வருகிறது. இதன் காரணமாக தமிழ்நாட்டில் சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு ஆகிய பகுதிகளில் காற்றுடன் கூடிய கனமழை பெய்யும் என்று ஏற்கனவே சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரித்திருந்தது. அதன் அடிப்படையில் நேற்று நள்ளிரவு சென்னையில் பெரும்பாலான பகுதிகளில் வந்து காற்றுடன் கூடிய கனமழை கொட்டித்திருந்தது. அதே போல சென்னையின் புறநகர் பகுதியிலுமே மழை வந்து பெய்தது. குறிப்பாக சென்னையை பொறுத்தவரை சென்னை தேனாம்பேட்டை, சைதாப்பேட்டை, நந்தனம், அண்ணா சாலை, நுங்கம்பாக்கம், சிந்தாதிரிப்பேட்டை என சென்னை நகர் முழுவதுமே வந்து பரவலாக சுமார் ஒரு மணி நேரத்துக்கு மேலாக காற்றுடன் கூடிய கனமழையும், அதே போல சென்னையின் புறநகர் பகுதிகளான குன்றத்தூர், தாம்பரம், பூந்தமல்லி, பல்லாவரம், அம்பத்தூர், ஆவடி போன்ற பகுதிகளிலுமே முழுமையாக வந்து ஒரு மணி நேரத்துக்கு மேலாக சூறை காற்றுடன் பலத்த மழை பெய்தது. இந்த மழையின் காரணமாக பெரும்பாலும் கடந்த 24 மணி நேரத்தை பொறுத்தவரையில் பூந்தமல்லியில் வந்து 104 மில்லிமீட்டர் மழையும், அதே போல சோழிங்கநல்லூரில் 82 மில்லிமீட்டர் மழையும், செம்பரம்பாக்கத்தில் 70 மில்லிமீட்டர் மழையும், திருவேற்காடில் 62 மில்லிமீட்டர் மழையும், மடிப்பாக்கத்தில் வந்து 50 மில்லிமீட்டர் மழையும், மீனம்பாக்கத்தில் 43 மில்லிமீட்டர் மழையும் பதிவாகியுள்ளது. குறிப்பாக நேற்று இரவு பெய்த மழையின் காரணமாகவே இந்த அளவுக்கு வந்து மழை பொழிவு ஏற்பட்டதன் காரணமாகவே தற்போது இந்த அளவு மழை பெய்து வருவதாகவும் தற்போது வானிலை ஆய்வு மையம் தரப்பிலும் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.